நேற்று ஆக்சுவலி நேற்று மாலைங்கிறது அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு கலவர சூழல் தான் நிலவி இருந்தது அப்படின்னு அங்கே இரு இருக்கிற லோக்கல் மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஊடகங்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஒரு அம்மாலாம் வந்து எனக்கு பயமாக இருந்ததுங்க, ஆக்சுவலி நடந்தது ஒரு கலவரம் மாதிரி தான் இருந்தது, எங்களுக்கெல்லாம் பயமாக இருந்தது, நாங்கள் கடையெல்லாம் மூடிட்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தரை மற்றவங்க வந்து எதுவும் செய்ய விடாமல் தடுக்கிறதுல இல்லை, ரெண்டு தரப்பும் இணைஞ்சு தங்களுக்கானவற்றை செய்து கொள்வதும் இன்னொருத்தரை வந்து செய்ய அனுமதிக்கிறதும் தான் மத நல்லிணக்கம். அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால என்ன பிரச்சனை ஆகிட போகுது, இந்த மாதிரியான கருத்துக்களையும் கேள்விகளையும் முன் வச்சாங்க. ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையே இங்கே கிடையாதுங்க, நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் தேவையில்லாமல் சில அரசியல் கட்சிகள்லாம் உள்ளே வந்து அவங்களாம் ஏதோ ஒன்று பண்ணுறதுனால தான் இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனே நிலவுது. ஸோ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தனி நீதிபதியோட உத்தரவை ரத்து செய்ய முடியாது, அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற இந்த டைமில், அதாவது நாலாம் தேதியான இன்னைக்கு, டிசம்பர் நாலாம் தேதியான இன்னைக்கு மாலை ஒரு நான்கரை மணி அளவில் முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற விஷயம் அப்படிங்கிறது வந்து திருப்பரங்குன்றம் விவகாரம். விவகாரம் அதாவது கடந்த சில மாதங்களாகவே, இன்னும் சொல்லப்போனால் அது வருடக்கணக்காக அவ்வப்போது சில பிரச்சனைகள் திருப்பரங்குன்றம் அந்த முருகன் கோயில் மலையை மையப்படுத்தி அங்கே நடக்கிறது உண்டு. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவமாக ஏற்கனவே இந்த கீழே மலை இருக்க கோயில் இருக்கிறது, மேலே வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கிறது, இந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் வார் வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இப்போ அதற்கு ஒரு அடுத்தபடியாக இப்போ இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது மூன்றாம் தேதியான நேற்று கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த முக்கியமான கோயில்கள்லாம் அந்த இருக்கிற தீபத்தூண்களில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த வகையில் திருப்பரங்குன்றத்தில் நடந்துட்டு இருக்கிற, அதாவது இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக பழக்க வழக்கமாக என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்குது, அங்கே அங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க. ம அந்த மலையை பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, அந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் மேலே ஒரு எல்லைக்கல் தூண், ஒரு ஒரு தீபத்தூண் இருக்கு, அங்கே ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ராம ரவிக்குமார் அப்படின்றவர் வந்து ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்றாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதில் மேலே வந்து விளக்கு ஏற்றுறதுக்கான ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. அதுக்கான ப்ராசஸும் அது கட்ட அதற்கு அடுத்த கட்டமாக நடத்தப்படுது ஒரு பக்கம். ஏன்னா இப்போ கார்த்திகை தீப திருநாளான நேற்று முருகன் கோயிலில் எங்கள் விளக்கேற்றுறதுக்கான இந்த எல்லா ப்ராசஸும் நடந்துகிட்டு இருக்குமா, அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த எண்ணெய் கொப்பரைகள் எல்லாம் மேலே கொண்டு போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. சைட் பை சைடு அங்கேயும் பண்ணுற மாதிரி ஒரு வியூவை வந்து இங்கே தமிழ்நாடு அரசு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான் பார்க்கப்பட்டது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது இதற்கு எதிரான தரப்பில் இருக்கிறவங்க தான் தமிழ்நாடு அரசு. பட் ஆனால் இந்த ப்ராசஸ், இந்த உத்தரவுக்கு அடுத்து இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் தெரிய வருது, மேலே இருக்கிற தீபத்தூணில் ஏத்தலை, ஏற்ற போகிற மாதிரி தெரியலை அப்படின்னு ஒரு சமிகை ஒரு கிடைச்சதுக்கப்புறம் திரும்பவும் போய் நீங்கள் ஏற்ற சொல்லியிருந்தீங்க, ஆனால் ஏற்றவில்லை, நீ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்ற மாதிரி தொடுக்கணுன்ற மாதிரி இது சொல்லும் பண்ணும்போது ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல, அது வரைக்கும் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் ஏற்றலைன்னா இது பண்ணுங்கன்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள் இங்கே தமிழ்நாடு அரசு தரப்புலையும் நீதிபதியும் சொல்ல ஆறு மணிக்கு ஏற்றலைன்னா ஆறு அஞ்சுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்னு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ இந்த வழக்கினுடைய தீர்ப்பை பொறுத்து பார்க்கும் பொழுது அந்த ஈவினிங் டைம் இப்போ ஏற்றி ஏற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த தீர்ப்பு. அதன்படி ரவிக்குமார், ராம ரவிக்குமார் அந்த தரப்பு அவர் அவரும் அவர் உட்பட அந்த மனுதாரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு பத்து பேர் போயிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை இது பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அந்த மாலை வேளையில் என்ன மாதிரியான சினாரியோ அங்கே நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே யூஸ்வலாக அங்கே வந்து மக்கள் சாமி கும்பிட்றவங்க எல்லாம் கும்பிட்டு போகிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்டு இந்த பக்கம் கோவில் நிர்வாகம் தரப்பில் அந்த பிள்ளையார் கோயிலில் ஏற்று ஏற்றுவது அப்படிங்கிறதும் அது ஒரு பக்கம் நடந்திருக்கு. ஆனால் இங்கே மேலே ஏற்றப்படலைன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தென்படும் போது இவங்க நீதிமன்ற உத்தரவின்படி இவர் உட்பட ராம ரவிக்குமார் உட்பட எல்லாரும் கூட இருக்கிறவங்களாம் போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு ஒரு ஒரு அசாதாரண சூழல் நிலவுதுன்ற அடிப்படையில் கலெக்டர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டு அதன் மூலமாக காவல்துறையினரும் அங்கே வந்து குவிக்கப்பட்டு அங்கே வந்து வர்றவங்களை வந்து மேலே அனுமதிக்கலை. இதில் தீர்ப்பில் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பில் குறிப்பிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பத்து பேர் நீங்கள் போய் ஏற்றலாம், இவர்களுக்கு கோர்ட்டில் நீதிமன்ற காவலுக்காக இருப்பாங்க சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர்கள், அந்த வீரர்கள் இருப்பாங்க, அவங்க நீங்கள் வந்து கூட பாதுகாப்புக்காக போங்க அப்படின்னு சொல்லி ஸோ அவங்களோட பாதுகாப்போட அந்த பத்து பேர் வந்து அவங்க போயிருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை சுட்டி காட்டி தமிழ்நாடு காவல்துறை அதை மறுக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, அது சுமூகமாக எட்டப்படலை. உடனே இவங்க மேலே தீபம் ஏற்ற விடலைன்னு அந்த ராம ரவிக்குமார் உட்பட கூட இருக்கிறவங்க, இந்து அமைப்புகள், சில மக்கள் எல்லாரும் சேர்ந்து திடீர்னு அந்த இடத்துல ஒரு ப்ரோட்டஸ்டில் ஈடுபடுறாங்க. இதனால் அங்கே அசாதாரண சூழல் நிலவுது. அதனால நேற்று ஆக்சுவலி நேற்று மாலைங்கிறது அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு கலவர சூழல் தான் நிலவி இருந்தது அப்படின்னு அங்கே இரு இருக்கிற லோக்கல் மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஊடகங்கள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஒரு அம்மாலாம் வந்து எனக்கு பயமாக இருந்ததுங்க, ஆக்சுவலி நடந்தது ஒரு கலவரம் மாதிரி தான் இருந்தது, எங்களுக்கெல்லாம் பயமாக இருந்தது, நாங்கள் கடையெல்லாம் மூடிட்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சினாரியோ நேற்று நிலவி இருக்கு. இதற்கப்புறம் தான் வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணுறாங்க. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தரப்பில் திரும்பவும் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு தான் இன்னைக்கு காலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு அதில் வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்திருக்கு. இதில் முக்கியமாக அதில் ஹைலைட்டடாக பார்க்க வேண்டிய சில பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஐஎஸ்எஃப் வீரர்கள் உடனே வந்தது எப்படி, இதெல்லாம் அரசு தரப்பில் வைக்கிறாங்க. சிஐஎஸ்எஃப் வீரர்கள் உடனே வந்தது எப்படி, அப்போ இதெல்லாம் ஏதோ சொல்லி வச்சு நடக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை அந்த தோரணையில் அந்த விஷயங்களை முன்வைக்கிறாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் சீக்கிரமாகவே நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. எப்போவுமே ஒரு கேஸை கையில் எடுத்தாங்கன்னா அன்னைக்கே வந்து தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க, முழு விசாரணைகள்லாம் நடக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து உடனடியாக தீர்ப்பு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அரசு தரப்பு வாதங்களை தனி நீதிபதி ஏற்கலை இப்படிங்கிற விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் ரெண்டுலேருந்து நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயத்தை, அதாவது கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கும் மேலே நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயத்த உடனடியாக நடைமுறைப்படுத்தணுன்றது அவசியம் இல்லை, தேவையில்லை. தீபம் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல மட் ஒரு இடத்துல மட்டும்தான் ஏற்றுவாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு இடத்துல ஏற்றுறது மூலமாக மத நம்பிக்கைக்கு அகைன்ஸ்டாகவும் இந்த விஷயம் இருக்குன்னு சொல்லி அரசு தரப்பு அரசு தரப்புலேருந்து அடுக்கடுக்கான வாதங்களை எல்லாம் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்ட நீதிபதி அதுக்கப்புறம் அவங்களும் சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அதாவது முத முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தரை மற்றவங்க வந்து எதுவும் செய்ய விடாமல் தடுக்கிறதுல இல்லை, ரெண்டு தரப்பும் இணைஞ்சு தங்களுக்கானவற்றை செய்து கொள்வதும் இன்னொருத்தரை வந்து செய்ய அனுமதிக்கிறதும் தான் மத நல்லிணக்கம். அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி விளக்கேற்றுறதுனால என்ன பிரச்சனை ஆகிட போகுது, இந்த மாதிரியான கருத்துக்களையும் கேள்விகளையும் முன் வச்சாங்க. ஸோ இதற்கப்புறம் தீர்ப்பு இன்றே வழங்கப்படும் அப்படின்னும் காலையில் சொல்லியிருந்தாங்க. அதன்படி தற்போது ஒரு நான்கு மணிக்கு மேலே தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தனி நீதிபதியோட உத்தரவு, அதாவது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேலே விளக்கு ஏற்றணும்னு சொல்லி உத்தரவிட்டார் இல்லையா? ஸோ அப்படி அந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவு வந்து நிறைவேற்ற போனதுனால, அதை அனும பண்ணாததுனால ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு ஒன்று தொடுத்தாங்க இல்லையா? அதில் வந்து அரசினுடைய மேல்முறையீட்டு மனு, அதை எதிர்த்து தான் அரசினுடைய மேல்முறையீட்டு போட்டாங்க. அது அதனுடைய விசாரணை தான் இன்னைக்கு. அதில் அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்ணுறோம், நீதி தனி நீதிபதியோட உத்தரவை ரத்து செய்ய முடியாது அப்படின்னு இரு நீதிபதிகள், அதாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள், நீதிபதி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆகியோர் அடங்கிய அமர்வு வந்து இந்த தீர்ப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க இப்போ சற்று நேரம் முன்பாக.
ஸோ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தனி நீதிபதியோட உத்தரவை ரத்து செய்ய முடியாது, அரசினுடைய மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் கூடுதலாக சொல்ல விஷய பாயிண்ட்ஸ்லாம் என்னென்னா, ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான், உள்நோக்கத்தோடு தான் அரசு செயல்பட்டிருக்கு. மாநில அரசு கடமையை செய்ய தவறுனதுனால தான் சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பிற்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த கருத்துக்களை எல்லாம் நீதிபதிகள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பினுடைய, இந்த மேல்முறையீடு சார்ந்த இந்த தீர்ப்பை அடுத்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை வந்து சற்று நேரத்தில் மறுபடியும் விசாரிக்க இருக்கிறார் அப்படின்னு தற்போது வரைக்கும் இருக்கிற தகவல்கள் தெரிவிக்குது. ஸோ இப்படியாக தான் இப்போ நேற்று ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மையப்படுத்திய விவகாரம் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வெளியான தகவல்கள் தான் இப்போ நான் சொன்னதெல்லாம். சரி, இது சட்ட ரீதியிலாக நடத்தப்பட்ட ஒரு விஷயம். இது வந்து வழக்குகளுக்குள்ளே நம்ம பெருசாக போக வேணாம், அதில் விமர்சிக்கிறதுக்கும் பெருசாக எதுவும் விமர்சிக்கவும் வேண்டாம். ஏன்னா அது வந்து சட்ட ரீதியிலான ஒரு விஷயம், அதில் நம்மளோட நோக்கமே கிடையாது. அரசியல் ரீதியிலான இந்த பக்கம் வைக்கிற பார்வைகள், அதில் நம்ம சில விஷயங்கள் பார்க்குறோம். அதில் எப்படின்னா, பொதுவாகவே வந்து இப்போ அதில் நான் இப்போ இந்த நிகழ்வை ஒட்டி திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட்லேருந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாமே. இதில் திருமாவளவன் அவர்கள் வந்து இம்பீச்மெண்ட் நடவடிக்கையை வந்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மேலே எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இம்பீச்மெண்ட்னா நீதிபதி பதவியிலிருந்து நீக்குவது, அதாவது அவருக்கு அவருக்கு அவருக்குரிய அதிகாரத்தை மீறி நடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கோர்ட்டில் அரசு தரப்பு வாதமாகவும் இதை தான் முன்வைக்கிறாங்க. ஸோ இதே கருத்து திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் அவர்கள் வைக்கிறார். இதில் இந்த இந்த விஷயத்த இந்த கோரிக்கையை அங்கே எங்கே வைக்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி வந்து இதை மேற்கொள்ளணும் அப்படின்றார். ஸோ இது மாதிரி வந்து இங்கே ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதை எந்த பேசிஸில் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இங்கே மதம் சார்ந்த ஒரு அரசியலை பாஜக வந்து கையில் எடுத்து அதன் மூலமாக தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தங்களுடைய ஆட்சியை நிறுவுறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸாக சில மாநிலங்கள் இருக்குது. இப்போ பாபர் மசூதி உள்ளிட்ட நிறைய விஷயங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போது அந்த வரிசையில் தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாத பாஜக இங்கே இருக்கிற ஹிந்து அமைப்புகளினுடைய துணையோட இங்கே ஒரு மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் முன்வைக்கிறாங்க. அதனால அதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே வந்து மேலே இந்த மாதிரி விளக்கேற்றுறதுல யாருக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே இருக்கிற மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடுகளும் கிடையாது. ஒரு பக்கம் வந்து இங்கே டங்ஸ்டனுக்காக அங்கே அழகர் மலையில் டங்ஸ்டன் எடுக்கிறதுக்காக அந்த மலையை நாஸ்தி பண்ணுறதுக்காக அனுமதி கொடுக்குற மத்திய அரசு, அதான் பாஜக அரசு வந்து இந்த இடத்துல வந்து திருப்பரங்குன்றம் மலையை காக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க இப்படிங்கிற மாதிரியான சு வெங்கடேசன் அவர்கள் சொன்ன பேச்சுக்களும் தற்போதைய சூழலில் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. ஸோ ஒரு பக்கம் இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள், இங்கே பாஜக பாஜக சார்ந்த பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்சிகள் எல்லாரும் இந்த விஷயத்தில் அங்கே ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை இங்கே இருக்கிற ஆளும் அரசு பண்ணுறாங்க, இங்கே ஹிந்துக்களுக்கு ஹிந்துக்களை முடக்கும் செயல் நடக்குது, எங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை அழிக்கிற செயல் நடக்குது, முருகனுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இருப் இருப்பவர்கள் சொல்ல, இந்த பக்கம் தேவையில்லாத ஒரு மதம் சார்ந்த அரசியலை மதத்தை மையப்படுத்தி கடவுளை மையப்படுத்தி ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஒரு அமைதி சீர்குலைவை இங்கே பண்ண பார்க்குறாங்க அப்படிங்கிறது இங்கே அரசு தரப்பு ஆளுங்கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் சார்ந்த அவர்களுடைய கருத்து. இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னா மக்கள் தான். ஏன்னா அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக உன்னிப்பாக கவனிச்சாகணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க இந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, யாருக்கும் எந்த பெருசாக இன்ட்ரெஸ்டும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் பாட்டுக்கு சுமூகமாக அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதில் மெயினாக வந்து மேலே இருக்கிற சிக்கந்தர் தர்காவை மையப்படுத்தி தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையுமே ஆரம்பிக்குது. அப்படி பார்க்கும்போது இங்கே ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு நீங்கள் பிரச்சனையை கொண்டு வரீங்க அப்படின்னா ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையே இங்கே கிடையாதுங்க, நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் தேவையில்லாமல் சில அரசியல் கட்சிகள்லாம் உள்ளே வந்து அவங்களாம் ஏதோ ஒன்று பண்ணுறதுனால தான் இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனே நிலவுது. இதில் வந்து எங்களுக்கு பெருசாக எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை, நாங்கள் பாட்டுக்கு வரோம், முருகனை கும்பிட்றோம், நாங்கள் வந்து முருகனை கும்பிடும்போது காவடி எடுக்கும்போது இஸ்லாமியர்கள் உதவி பண்ணுறாங்க, அவங்க மேலே ஏதாவது இஸ்லாம் சார்ந்த அவங்க மதம் சார்ந்த விஷயங்கள் பண்ணும்போது அதுக்கும் நம்மளெல்லாம் கூப்பிட்றாங்க, நாங்களும் தான் போய் கலந்துக்கிறோம் மேலே நடக்கிற நிகழ்வுகள் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை லோக்கல் மக்கள் வைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இது தற்போது ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகிற ஒரு நிகழ்வுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்ற புரிதல் அங்கே இருக்கிற லோக்கல் மக்களுக்கும் இருக்குது. இதை அவர்களாகவே ஊடகங்கள் வாயிலாக பேசும்போது கேட்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாக பல விஷயங்கள் நடக்க இருக்கு. ஏன்னா இதனுடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாபர் மசூதி உள்ளிட்ட அந்த வழக்குகளாக இருக்கட்டும், அந்த சம்பவங்களாக இருக்கட்டும், இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் சில பள்ளிவாசல்கள் இதெல்லாம் குறி வச்சு பண்ணுற விஷயமாக இருக்கட்டும், அதனுடைய நீட்சியாக தான் இந்த விஷயமும் எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்னாலே ஒரு பிரதானமாக இருக்கிற கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். ஸோ முருகப்பெரும் ஏற்கனவே வந்து முருகப்பெருமான் மாநாடுலாம் நடத்தினதெல்லாம் நிறைய பேசு பொருளாச்சு, அதுவும் பாலிடிக்ஸ்க்காக தான் நடத்துனாங்க அப்படிங்கிறது. அதே அவங்க கிட்ட கேட்டால் இங்கே தமிழ்நாடு அரசு நடத்தலையா, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தலையான்னு அவங்க ஒரு விஷயம் கேட்குறாங்க. மொத்தத்தில் இங்கே கடவுளை வைத்து ஒரு அரசியல் அப்படிங்கிறது தான் இங்கே முன்னெடுக்கப்படுது சமீப காலமாக. அது எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அவங்களுக்கு அப்படிங்கிறது வந்து அவங்க ஏன்னா அதில் பெரிய நம்பிக்கை கொண்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் கை கொடுக்குது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் அப்படின்றவங்க வந்து ஒரு ஒரு அவங்க ஒரு வேற வகையானவர்கள். அதாவது இந்த மாதிரி மதம் சார்ந்து பின்னாடி போய் மதக்கலவரத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதவர்கள் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. மக்களுக்கு அந்த அளவுக்கான தெளிவும் புரிதலும் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இதில் நான் சொன்னேன் இல்லையா, ட்ராக் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. மற்ற மாநிலங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, பூரி ஜெகநாதர், இங்கே ராமர் கோயில், இப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு இஷ்யூஸ் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ இங்கே முருகனை டச் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதில் இன்னொரு அடுத்ததாக இன்னும் இன்னொரு விஷயத்துக்கும் இது பண்ணிட்டாங்க. அதாவது திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல எஸ்ஜி சூர்யா அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார் கடந்த மூன்றாம் தேதி. அந்த இதில் வந்து ஒரு திண்டுக்கல்ல இருக்கிற ஒரு அம்மன், அபிராமி அம்மன் கோயில் மையப்படுத்தி போட்டிருக்கிறார். அதில் அவர் அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அதில் அவர் திண்டுக்கல்லில் திப்பு சுல்தான் ஆட்சி காலத்தில் மலை மீது வீற்றிருந்த அபிராமி அபிராமி அம்மன் கோவில் சூறையாடப்பட்டு அம்மன் விக்கிரகம் அடிவாரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. திண்டுக்கல் வாசிகள் பல ஆண்டுகளாக அம்மனை மீண்டும் மலை மீது எழுந்தருளச் செய்ய போராடி வருகிறார்கள். அந்த இடத்தை இன்று இளைஞர் அணி தம்பிகளுடன் சென்று பார்த்தேன். எல்லாம் வல்ல அபிராமி அம்மன் மீண்டும் மலை மீது ஏறி அருளாட்சி புரிவார். அதாவது இவங்களுக்கு அம்மன் சிலை கீழே இருக்கிறது பிரச்சனையா, இல்லை மேலே வந்து திப்பு சுல்தான் கோட்டை இருக்கிறது பிரச்சனையான்றதான் இப்போ மேட்ரு. இப்போ அங்கே மேலே திப்பு சுல்தான் கோட்டைன்றது ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் இங்கே கோ கீழே இருக்கிற அம்மன் சிலையை இவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ இதற்கு எதிர்கருத்துக்கள் வைக்கிறவங்களோட பார்வையாக இருக்குது. முக்கிய இந்த மாதிரி நிறைய மதம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் சமீப நாட்களாக, அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகிற சுச்சுவேஷனில் இப்போ இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இதை வைத்து ஒரு அரசியல் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயம் முன்வைக்கப்படுது. இதில் மக்கள் போதிய தெளிவோடு இருக்கணும். தேவையற்ற சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு, அமைதி சீர்குலைவுக்கு யாரும் பலியாகிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை முன் வச்சுக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அவரவர் உரிமைகளை, அவரவர் வழிபாட்டு உரிமைகளை செய்வதற்கு அவரவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதெல்லாம் அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது. அப்போது அதன்படி இருக்கட்டும். ஆனால் அதன் மூலமாக ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய அளவுக்கு எதுவும் நடக்கக்கூடாது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாது, விளைவிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து அவர் பத்து பேரோட போனாரா, எக்ஸ்ட்ரா இன்னும் ஆளுங்களோட போனாங்களா அப்படிங்கிறது, ஏன்னா அந்த அந்த விஷயத்தையும் எதிர்வாதத்தையும் வைக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதே நேரம் இந்த பக்கம் வந்து மேலே இருக்கிறது வந்து அது ஒரு தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு எல்லைக்கல் மாதிரி, ஒரு எல்லைக்காக, அதாவது நில அளவை மார்க் பண்ணுவாங்கள்ல, மார்க் பண்ணும்போது ஒரு கல் நடுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு கல் தான் அப்படின்னு சொல்லி இந்த தரப்பில் இருக்கிறவங்க, அதாவது அங்கே போய் நீங்கள் விளக்கேற்றுற அளவுக்கு அங்கே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இங்கே அரசு தரப்புக்கு ஆதரவாக இருப்பவர்கள். ஆனால் அதுலேயும் கூட சில தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஃபோட்டோவோட போடுறாங்க, இது இது ஒரு ஃபோட்டோ.
இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி இருக்கிறது தெரியும், நடு உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்கொயரில் ஒரு படம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து எல்லைக்கல் மாதிரியாக இருக்கிற ஒரு வடிவம். அந்த கல் இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இவ் இத்தனை அடி உயரத்துக்கு ஒரு தூண் போட்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து நீங்கள் சொல்லுங்கள், இது வந்து ஒரு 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 நில சர்வேயின் அடிப்படையில் போடப்பட்ட ஒரு கல் மாதிரியா இருக்குது. அதுவும் அந்த அந்த கல் வந்து வேலைப்பாடுகளோடு இருக்குது. ஒரு தீபத்தூணுக்கான வேலைப்பாடுகள் இருக்கும் இல்லையா, அந்த வேலைப்பாடுகளோடு இருக்குது. இதை போய் எப்படி நீங்கள் வந்து ஒரு எல்லைக்கு போ ஒரு எல்லையை மார்க் பண்ணுறதுக்கு வைக்கிற கல்லுன்னு எப்படி சொல்கிறீங்க? அப்படி சொன்னாலும் கூட இது மாதிரி வேற ஏதாவது கல் அந்த மலையில் காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அதில் இருக்கிற வேலைப்பாடுகள் பார்க்கும்போது அது தீபத்தூண் மாதிரியும் தான் இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட இரண்டு தரப்பு கருத்துக்களும் இருக்குது. இதெல்லாம் பேசி சம் முடிவு பண்ணி இதில் ஒரு அமைதியான முறையிலான ஒரு சொல்யூஷன் எட்டப்படணும் அப்படிங்கிறது தான். இதில் நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி ஒரு மதம் சார்ந்த பிரச்சனைகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒரு வித்திடப்படக்கூடாது, அதில் மக்கள் யாரும் பலியாகி விடக்கூடாது. எப்போதும் ஒரு அமைதியான சூழல் நிலவணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம எல்லோரும் செயல்படணுன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கலாம். இதில் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம்.